இதை பாருங்க, இந்த சட்டை தான் 4 செட் 1000 ரூபா. எதை வேணாலும் எடுத்துங்க. 3 செட் 1000 ரூபா தான். 5 டி shirt 1000 ரூபா கொடுக்க போறோம். 3 டி shirt 1000 ரூபா கொடுக்க போறோம். 4 டி shirt 1000 ரூபா கொடுக்க போறோம். சொல்றது மட்டமா இல்லை, 3 சட்டை 1000 ரூபா. 30, 32, 34, 36, 38 வரைக்கும் வச்சிருக்கிறேன். 3 pant 1000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் பாருங்க. Pant சட்டை மட்டும் நீங்க தனியா எடுக்க, pant சட்டம் கலந்துதான் வேணும் அப்படின்னாலும் நான் கொடுக்க தயார். சாட்டர்டே, சண்டே, மண்டே. போன வாரம் 2 நாள் கொடுத்தோம், சாட்டர்டே சண்டேயும். இந்த வாட்டி சாட்டர்டே, சண்டே, மண்டே 3 நாளைக்கு நம்ம கொடுக்குறோம்.
ஹலோ வியூவர்ஸ், இது நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரம்பூர் பேப்பர் மில்ஸ் ரோட்டில் இபிக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் இருக்க மிஸ்டர் ஸ்டைலிஷுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து நிறைய மென்ஸ் அண்ட் கிட்ஸை தாண்டி எல்லாருக்குமே வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ புது ட்ரெஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் தீபாவளியை முன்னிட்டு இப்போ நிறையா சாட்டர்டே, சண்டே, மண்டே இந்த 3 நாள் ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் என்ன ஆஃபர், எப்படி தராங்க, எப்படி கிராப் பண்ணணுன்றதை அவங்கள போய் பார்ப்போம்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. போன வாரம் நாங்கள் ஆஃபர் கொடுத்தோம். ஒரு வாரம் கடை போன வாரம் போன வெள்ளிக்கிழமை திறந்தனால ஒரு வாரம் நாங்கள் ஆஃபர் போன வாரம் shirt, T shirt, pant, shoe எல்லாமே கொடுத்தோம். அது அப்படியே இந்த வாட்டி கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லி இந்த வாரம் வரக்கூடிய சாட்டர்டே 5ஆம் தேதி அக்டோபர் 5, 6, 7 3 நாள் கொடுக்கலாம். அதை விட சிறப்பாக கொடுக்கலாம். மக்களுடைய ஆதரவு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்து திறக்கிற அன்னைக்கு நிறைய மக்கள் நான் வரணும் நம்ம கடைக்கு, கடை அப்படியே கூட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு நம்ம கொடுத்தோம். மக்கள் கொடுத்த ஆதரவு, என் தமிழ் மக்கள் உயிர் மேல என் அன்பு தமிழ் மக்கள் கொடுத்த ஆதரவுல நாங்க ரொம்ப பூரிச்சு போயிட்டோம். இந்த வாரம் அதை விட சிறப்பா கொடுக்கணும் அப்படின்னு நாங்க யோசனை பண்ணணும். இறைவன் வரலால் அதை விட சிறப்பாக கொடுக்குற வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அதனால இந்த வாரம் வந்து எல்லாம் வந்து 600 ரூபா அந்த சட்டலாம் 600 ரூபா, 599 ரூபா, 700 ரூபா அந்த மாதிரி விற்கிற சட்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. நம்ம சொல்ல வேண்டியதில்லை. கம்மியா கொடுக்க மட்டமா இல்லை. 3 சட்டை 1000 ரூபா, 3 சட்டை 1000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். 3 pant 1000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். 5 T shirt branded D ஷர்ட்னா போன வாரம் 10 டி shirt கொடுத்து அது பிராண்டட் கிடையாது. இந்த வாரம் 5 டி shirt 1000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். அதாவது 200 ரூபா தான் ஒரு டி shirt. தனியா நீங்க வாங்க போனீங்கன்னா 400 ரூபா வரும். 5 டி shirt 1000 ரூபா கொடுக்க போறோம். 3 டி shirt 1000 ரூபா கொடுக்க போறோம். 4 டி shirt 1000 ரூபா கொடுக்க போறோம். சட்டையெல்லாம் பாருங்க, எல்லாமே பிராண்டட் பிரீமியம் தான். எல்லாமே சாதா கிடையாது. சாதாவோ லோக்கலா சும்மா வித்துட்டு போறது கிடையாது. எனக்கு வந்து கண்டினியூ பண்ண நம்ம புது கடை ஃபேமஸ் ஆகணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துல இதை நாங்க கொடுக்குறோம். இந்த ஆங்கரா இருந்து எதை வேணாலும் எடுத்துங்க. 3 செட் 1000 ரூபா தான். இதை பாருங்க, இந்த சட்டை தான் 4 செட் 1000 ரூபா. எல்லாமே பிராண்டட் தான், பிரீமியம் குவாலிட்டி தான். கம்மியா கொடுக்கணும் 100 ரூபா 50 ரூபா சட்டையை வாங்கிட்டு கொடுக்குறோம். பாருங்க, சின்ன தான் இருக்கு எல்லாமே. எல்லாமே ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
4 சட்டை 1000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். Saturday Sunday Monday. போன வாரம் 2 நாள் கொடுத்தோம், சாட்டர்டே சண்டேயும். இந்த வாட்டி சாட்டர்டே சண்டே மண்டே
3 நாள் வந்து நமக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க.
3 நாளைக்கு நம்ம கொடுக்குறோம். அதாவது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை.
ப்ரீமியம் குவாலிட்டி ஐட்டம்ஸ்.
தீபாவளி வருது. எங்க தமிழ் மக்களுடைய எனக்கு ஆதரவு வேணும். மக்கள் தான் எனக்கு முக்கியம். 3 pant எல்லாமே கம்பெனி தான். 28, 30, 32, 34, 36, 38 வரைக்கும் வச்சிருக்கிறேன். 3 pant 1000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் பாருங்க. ஒரு pant நீங்க தனியா எடுத்துட்டு போனீங்கன்னா 600 ரூபா, 600 ருபீஸ். 599க்கு நம்ம வித்தோம். அதே உங்களுக்கு 3 pant 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பாருங்க. இப்போ ஒரு pant ஒரு சட்டை தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க கேட்டா ஒரு pant ஒரு சட்டை 599 ரூபா, 600 ரூபாய்க்கு நான் தரேன். இப்போ 1000 ரூபாய்க்கு தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
கடைசி ஆஃபர்
இப்போ 3 pant 3 சட்டை 1000 ரூபா கொடுக்குறோம், 3 pant 1000 ரூபா கொடுக்குறோம், 4 சட்டை 1000 ரூபா கொடுக்குறோம்னா 500 ரூபா தான் எடுத்துட்டு வராங்க. ரெண்டு சட்டை எடுத்துக்கோ, இதுல ஒரு சட்டை, அதுல ஒரு சட்டை வேணாலும் எடுத்துக்கோ, இதுல ஒரு சட்டை, இதுல ஒரு pant எடுத்துக்கோ, அப்படி கொடுத்துருவோம்.
கிட்ட கிட்ட வச்சு
599 ரூபா ஒரு pant ஒரு சட்டை.
தீபாவளிக்கு ஒரு லோ ஃபிட்டாவே நமக்கு.
தீபாவளிக்காக நம்ம கொடுக்குற மக்களுக்காக. அதாவது புது கடை நம்ம ஃபேமஸ் ஆகணும் ஃபர்ஸ்ட்.
ஆமாம், புரியுது.
அதாவது விளம்பரம் இப்ப நான் கொடுக்க போனாலும் 50 பேப்பர்ல எவ்வளவு கேட்கறதுக்கு 50,000 ரூபாய் கேட்கறாங்க. அது மக்களுக்கு 25 ரூபா 50 ரூபா கம்மியா கொடுத்துறேன் நானு. கம்மியா கொடுத்து நீ மறைய மக்கள் வரணும், அதான் எங்க நோக்கம். pant சட்டை மட்டும் நீங்க தனியா எடுக்க, pant சட்டம் கலந்துதான் வேணும் அப்படின்னாலும் நான் கொடுக்க தயார். அது ஒரு 330 ரூபாய், இது ஒரு 370 ரூபாய்க்கு அந்த pant அந்த சட்டையும் கொடுத்துருவேன். இது அந்த சட்டை 250 ரூபா, 350 ரூபா, 599 ரூபாய்க்கு கொடுத்துருவேன் உங்களுக்கு. மக்கா அது மட்டும் இல்ல, இது பாருங்க, 799, 800 ரூபா வித்த pant, 800 ரூபா வித்துக்கிட்டு இருக்கிற pant, விற்க போற pant. நாளைக்கு ஆஃபருக்காக போன வாரம் தான் நாங்கள் போட்ட ஆஃபர்ல மக்கள் நீங்க கொடுத்த ஆதரவு பெருவாரியா இருந்துச்சு. அப்படியே பூரிச்சு போயிட்டு சாப்பிட டைம் இல்லாம ஆயிட்டோம். எங்களுக்கு அன்பான மிரட்டல்கள் அதிகமா வந்துச்சு, எதுக்கு இந்த மாதிரிலாம் விலையை குறைச்சி குறைச்சி விற்கிறீங்க அப்படின்னு. நாங்க இந்த வாரம் போடுற ஐடியாவே இல்லை. ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான், அடுத்தவன் என்ன சொன்னா நமக்கு என்னடா அப்படின்னு சொல்லி இந்த வாரமும் போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் போட்டோம். பாருங்க, 2 pant 1000 ரூபா. இந்த pant 800 ரூபாய்க்கு வித்தது. 2 pant 1000 ரூபாய். எல்லா சைஸும் இருக்கு. 28, 30, 32, 34, 36, 38, 40, 42 வரைக்கும் இருக்கு. எடுத்துட்டு போங்க. 44 கூட இருக்கும். வந்து பாருங்க. பாத்தீங்களா சைஸு? 2 pant 1000 ரூபா தான் இது. எல்லா கலரும் இருக்கு பாருங்க. ப்ளூ இருக்கு, கிரீன் இருக்கு, பிளாக் இருக்கு, கிரே இருக்கு. எல்லா கலரும் வச்சிருப்போம். இதுலயே நம்ம 2ன்னு போட்டிருக்கோம். என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த 2 போட்டுக்கா, 2 pant எடுத்து வச்சுட்டு 1000 ரூபா கொடுத்துட்டு போயிட்டு தாங்க பாய், பிடிங்க பாய் அப்படின்னு கொடுத்து நீங்க போயிட்டே இருக்கலாம். வாங்க மக்கா, நாளைக்கு சனிக்கிழமை ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், உங்களுக்காக திங்கக்கிழமை ஒரு நாள் வந்துருங்க. அள்ளிட்டு போங்க. உங்க பர்சனல் இருந்து அப்படி கிள்ளி கொடுங்க பாய், உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுங்க. அன்பு வியாபாரிகளே, சின்ன பிள்ளைங்க, ஜான் யூடியூப் சேனல் வச்சு ஜான் கேமராமேன் கிஷோர், இவங்க 2 பேரும் நல்லா சிறப்பாக செய்யறாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நல்லா வளர்ற பிள்ளைங்க, நல்லா சிறப்பான முறையில் செய்யணும். எல்லாரும் என்னை போல வியாபாரிகள் எல்லாரும் நீங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களை வளரும், அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு சிறப்பு ஏற்படுத்தும், நம்மளுக்கு ஒரு விளம்பரமாகவும் அந்த பிள்ளைங்களும் நல்லா வளரணும். அதுதான் நம்ம ஆசை. என் உயிரிலும் மேலான என் தமிழ் மக்களை, உங்களுக்காக தான் நான், உங்களால தான் நான் அப்படி எல்லாம் சிறப்பாக பண்ணுவோம். தொடர்ந்து நாங்கள் ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்போம். ஆதரவு கொடுத்துக்கிட்டே, நீங்க கொடுக்குற ஆதரவுல நாங்களும் வளரணும், நீங்களும் அதை விலை கம்மியாக வாங்கிட்டு போய் சந்தோஷப்படணும். அதுதான் எங்க ஆசை.
கண்டிப்பா சார், கண்டிப்பா தீபாவளி ஆஃபருக்காக நீங்க சிறப்பாக கொடுத்தது.
சிறப்பாக செஞ்சுருவோம்.
கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி இல்லை நாளை இந்த மாதிரி எவ்வளோ நீங்க விஷயம் நாங்கள் வந்து விஷ் பண்ணுறேன் சார். ரொம்ப thank you sir, ரொம்ப thank you.
நன்றி, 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 நன்றி.
Viewers, நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க ஆஃபர்ஸு. கண்டிப்பாக வந்து உங்களுக்காகவே வந்து பட்ஜெட்லாம் பண்ணுறது கடை இது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கிராப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து கடையை பாருங்கள். ஏன்னா 3 நாள் தான் offer இருக்குது. பட் அடுத்தடுத்து offer போட்டே இருப்பாங்க. அது எல்லாமே நாங்கள் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறோம். ஸோ thank you. மறக்காமல் வந்து தீபாவளியை வந்து இந்த கடையில் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.